ஸோ இதை மாதிரி நீங்கள் புகார் கொடுக்கும்போது அதுக்கு உண்டான ஆதாரத்தை முதல்ல திரட்டணும். எப்படி ஆதாரம் அப்படின்னா, அது ஒரு சிசிடிவி கேமரா இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். அதனால பொதுவாகவே இந்த மாதிரி இடங்கள்ல சிசிடிவி கேமரா வைக்கலாம். நிலத்துல கூட நீங்கள் சிசிடிவி கேமரா கண்டிப்பாக வைக்க முடியும். நிலத்துல ஒரு பக்கமாக சிசிடிவி கேமரா வச்சு அவங்க வர்றது போகிறது இதெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு வந்து ஒரு பெரிய ஆதாரமாக இருக்கும். ஏன்னா நாளைக்கு வந்து நான் வரவே இல்லைன்னு சொல்லிடுவாங்க. அதனால அதை வந்து நீங்கள் கரெக்டான ஆதாரத்தை எடுத்து நீங்கள் செய்ய முடியும். நம்பர் 1. நம்பர் 2, இதை வந்து அப்பப்போ டெய்லி டெய்லி இந்த மாதிரி பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு, அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்குது, அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா சிவில் கேஸ் ஃபைல் பண்ணலாம். சிவில் சூட், இன்ஜங்ஷன் ஆர்டர் வாங்கலாம். இந்த இடத்துக்குள்ளே ஒரு நுழையக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு இன்ஜங்ஷன் ஆர்டரை ஒரு சிவில் கோர்ட்டில், முனிசிபல் கோர்ட்டில் போட்டு நீங்கள் கண்டிப்பாக வாங்க முடியும். இது தவிர்த்து வேறு சில விஷயங்கள், நீங்கள் அவர் ஆபாசமாக பேசினாரா, உங்கள் செல்ஃபோனை எடுத்துக்கோங்க, முன்னாடி நீட்டுங்க. நீட்டின உடனே அவர் வந்து அப்பையும் வந்து இந்த மாதிரி கட்டுக்கடங்காமல் பேசுவாங்க. பேசுனாங்கன்னா அந்த மாதிரி ஆதாரங்களை நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கலாம். சிசிடிவி இல்லாமல் இந்த மாதிரி எப்போ ஏதாவது தகராறுக்கு வந்தாலே உடனே செல்ஃபோனை கையில் வச்சுக்கிட்டிங்கன்னா அது சரியாக இருக்கும்.